வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து Saritha Jo. இந்த வாரம் தோப்பில் முகமது மீரான் அவர்களின் கதைகளிலிருந்து ஒரு கதை. தோப்பில் முகமது மீரான் அவர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிறந்தவர். இவரோட மனைவியோட பெயர் ஜமீலா மீரான். இவர் 5 புதினங்கள், 6 சிறுகதை தொகுப்புகளையும் சில மொழிபெயர்ப்புகளையும் எழுதி வெளியிட்டிருக்கிறார். இவருடைய புதினம் சாய்வு நாற்காலி 1997 தமிழுக்கான சாகித்ய அகாடமி விருது பெற்றுச்சு. தன்னுடைய 74வது வயது, அதாவது 2019 உடல்நலக்குறைவு காரணமாக உயிரிழந்து போறார். இன்றைக்கும் எல்லா இடங்களிலும் வாழும் எல்லா சமூகத்தினரோடும் பொருந்தி போகிற மாதிரியான கதைகள் தான் தோப்பில் மீரான் அவருடைய கதைகள். இந்த கதைகளெல்லாம் சமூகத்திற்கு நேராக வெளிச்சம் காட்டும் கதைகள் கிடையாது. வகுப்புவாத சிந்தனையால மனிதநேயம் தொலைந்து போறதை பத்தியும், மேல்தட்டு மக்கள் வாழ்ற பகுதிகளில் மனிதர்கள் தனிமை உணர்வோட தவிக்கிறத பத்தியும், தாய் தந்தை உறவுகளை இழுத்து அறுத்துக்கிட்டு தனி மனிதனா வாழ விரும்புகிற இன்றைய தலைமுறையினருடைய மனோபாவங்களை பற்றியும், கிராமப்புறங்கள்ல இருக்கிற மக்கள் இன்றைக்கு நவநாகரீகம் அப்படிங்கிற ஒரு உடையை அணிஞ்சிட்டு புது முகங்களா, சாயம் பூசப்பட்ட முகங்களா தன்னை காட்டிக்கொள்ற விதத்தையும், மனித மனங்களோட ஆழங்களை மிக துல்லியமா துளாவி தன்னோட எழுத்தால உருமாற்றி கொடுத்திருப்பாரு அப்படின்னு சொல்லலாம். இப்படியான எழுத்துக்களிலிருந்து இவருடைய ஒரு கதை தான் 45வது வார்டு வேட்பாளர். மார்கழி பனி பொழிஞ்சுக்கிட்டு இருக்கிற அந்த இருள் சூழ்ந்த மயானம் பராத் அன்னைக்கு ஒளிமயமாக காணப்பட்டுச்சு. பராத் அப்படின்னா புது கணக்கு. புதைக்குழிக்குள்ள கிடக்கிற உற்றார் உறவினர்களை பார்த்து, நீங்கள் முந்திட்டீங்களா, நாளைக்கு நாங்களும் வந்து சேர்ந்துக்குவோம் அப்படின்னு கண்ணு கசியாமல் ஆறுதல் சொல்லிட்டு மயானத்திலிருந்து திரும்புவாங்க. இனி அங்கே போகிறது அதுக்கு அடுத்த வருஷம்தான். ஒவ்வொரு வருஷமும் இந்த பராத்து புதுக்கணக்கு தொடங்குற அந்த இரவில் போய் தான் அப்படி பேசிக்கிட்டு வருவாங்க, இறந்து போனவங்களோட அந்த புதைக்கப்பட்ட இடங்களுக்கு போய். நான் வந்து அங்கே இன்னைக்கு போகிறதுக்கான ஒரு காரணம் என்ன அப்படின்னா, பள்ளிவாசலுக்குள்ளே நுழையும் போதே ஒரு பலகையில் தொங்க விடப்பட்டிருந்துச்சு, இன்று பராத் இரவு வந்து விசேஷ தொழுகையும் பயணம்னா சொற்பொழிவு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு அதை படித்த உடனேயும் பிடரியில் வாள் தொங்க விட்டு தலைப்பாக கட்டிய மௌலாவி மிஸ்வாக் பண்ணிட்டு இருந்தார். மிஸ்வாக்னா பல் துலக்கிட்டு இருந்தார். ரொம்ப நாளாக கேட்டு தெரிஞ்சுக்க விரும்பின அந்த சந்தேகத்தை அவர்கிட்ட கேட்டேன். பராத்னா என்ன அப்படின்னு. என்னை ஏற இறங்க பார்த்தாரு. ஏன்னா அவர் ஒரு அறிவியலின்னு நினச்சிருப்பாரு. அது ஒன்றும் எனக்கு பிரச்சனை இல்லை, நினச்சிட்டு போறாரு, எனக்கு தெரிஞ்சுக்கணும் அதை பற்றி. புது கணக்கு அப்படின்னாரு. அப்படின்னா நன்மையும் திண்மையும் கூட்டி கழித்து அயன்தொகை எடுத்து அல்லா புதுக்கணக்கு போடாத நாள் அப்படின்னு சொல்றாரு. திண்மை கூடினா நரகந்தான், நன்மை கூடினா சொர்க்கந்தான். சொர்க்கத்துக்கு போக என்ன பண்ணணும் அப்படின்னு நான் கேட்குறேன். பள்ளிவாசல் வந்து இன்னைக்கு நடக்கிற துவாவில் கலந்துக்கோ. துவானா பிரார்த்தனை, பிரார்த்தனையில் கலந்துக்கோ, உன்னோட பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் அப்படிங்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு இருந்து ஒரு 5 தடவை தொழுக ஆரம்பி அப்படிங்கிறாரு மௌலவி. வாய் கொப்பளிச்சுட்டு டீ கடைக்கு போகிறாரு. அந்த விரல்களுக்கு இடையில ஜபமாலை மணிகள் நகர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. அதை நான் பார்த்துக்கிட்டு நின்றுக்கிட்டே இருந்தேன். சன்னதி தெரு ஓரமாக பள்ளிவாசலோட கட்டப்படுறதுக்கான அதை விஸ்தரிப்பு பண்ணுறதுக்காக இப்போ அந்த பணிக்காக குவிச்சு வச்சிருக்கிற மணல் மேலே நான் போய் உட்காந்துக்கிறேன். ரொம்ப குளிர்ச்சியாக இருந்துச்சு. நான் யோசனைக்கு போகிறேன், நான் என்னெல்லாம் நன்மை செஞ்சேன், என்னெல்லாம் தீமை செஞ்சேன் அப்படின்னு. தீமை அப்படியே அடுக்கடுக்காக அடுக்கிட்டே போகலாம், அவ்வளோ ஞாபகத்துக்கு வருது. நன்மை அப்படின்னா ஏதோ என்னோட நினைவு கூட்டிலேருந்து உருகி எடுக்கிற அந்த உருவி எடுத்துலேருந்து ஒரே ஒரு நன்மை ஞாபகத்துக்கு வருது. என்ன அப்படின்னா, நாகூர்கனிக்கு வந்து உடம்பு சரியில்லை, வயிற்று வலி, ஆப்ரேஷனுக்காக சேர்த்திருந்தாங்க. வட்டி வந்து 8 வட்டியாக குறைச்சிட்டு கொடுத்தேன். எப்பவுமே 10 வட்டி வாங்குவேன், 12 வட்டி வாங்குவேன். அவனுக்கு கொஞ்சம் 8 வட்டியாக குடிச்சேன். அதை கொடுத்து அதை மூலமாக அவன் உசுறு பொழைச்சிக்கிட்டான். அதுதான் நான் செஞ்ச ஒரே நல்ல விஷயமா எனக்கு தெரிஞ்சிச்சு. நகரசபை தேர்தலில் 45வது வார்டில் போட்டியிட வேண்டி இருக்கிறதுனால இன்னைக்கு நான் அங்கே வர வேண்டிய சூழல். ஏன் அப்படின்னா மக்களோட பார்வையில் நான் பட்டுக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் என்னை ஞாபகத்துக்கு ஒரு ஓட்டு போடுறப்ப அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பள்ளிவாசலுக்கே வந்தேன். பள்ளிவாசலுக்கு வந்து புது தொப்பி ஒன்று வாங்கி போட்டுக்கிறேன். வாங்கி போட்டுட்டு அப்படியே கண்ணாடியில் பார்க்குறேன், ரொம்ப அழகாக தெரிகிறேன். சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கிற மக்கள் எல்லாம் போயிட்டுருக்குறாங்க. உள்ளே உட்காந்து அந்த பிரார்த்தனை ஆரம்பமாச்சு. அவருடைய பேச்சு அந்த பையன் ஆரம்பிச்சுட்டாரு மௌலாவி. அதை எல்லாம் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. நானும் போய் அங்கே நின்றுக்கிட்டேன். இது என்ன அப்படின்னா, இந்த பேச்செல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம், இந்த உரையாடல் அவர் பேசி முடிச்சதுக்கப்புறம் மயானத்துக்கு நடுச்சாமத்தில் போகணும். இதுதான் அன்னைக்கு நடக்கிறது. இதை வந்து நான் தவிர்க்கலான்னு நினச்சேன். அதுதான் சொன்னேனே ஆல்ரெடி, 45வது வார்டில் நிற்கிறதுனால போக வேண்டிய சூழல். அங்கே அந்த பேச்சு முடிஞ்சு அந்த மயானத்துக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி அந்த சுக்கு தண்ணி கொஞ்சம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பூந்தி கொடுப்பாங்க. அந்த சுக்கு தண்ணியை குடிக்கணும்னு சொல்லிட்டு எல்லாம் அந்த குளிரில் அப்படியே காத்துக்கிட்டு உட்காந்துருக்காங்க. அங்கே உட்காந்துட்டு இருக்கிறவங்களோட கால்கள் வந்து எந்திரிச்சு தானாக நடந்து போய் அந்த சுக்கு தண்ணியை குடிக்கலாம் போல இருக்குது, அந்த பூந்தியை சாப்பிடலாம் போல இருக்குது. ஆனால் அந்த பேச்சு முடிச்சதுக்கப்புறம் தான் குடிக்கணும்னு சொல்லிட்டாங்க. 2 குழந்தைங்க எந்திரிச்சாங்க, ஏய் உட்காரு அப்படின்னு தட்டி உட்கார வச்சுட்டாங்க. நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். எல்லாரோட கண்களும் அங்கே தான் பார்த்துக்கிட்டு இருக்கு. யார? மௌலாவிய. ஆனால் அவங்களோட மனசெல்லாம் இங்கே தான் இருக்குன்னு தெரியும். அப்போது ஒரு அறிவிப்பு வருது, இப்போ நீங்கள் வந்து சுக்கு தண்ணியை குடிச்சிட்டு மயானத்துக்கு போகணும், மயானத்துலேருந்து திரும்பி வந்ததுக்கப்புறம் தான் பூந்தி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு.
எனக்கு என்ன கிளம்பிடலாம், மயானத்துக்கு போகணுமா அப்படின்னு ஒரு யோசனை. அப்போ தான் என் ஞாபகத்துக்கு வருது, பையன் வந்து கிளம்பி வர்றதுக்கு முன்னாடியே சொன்னான், அப்பா மயானத்துக்கு போனால் பூந்தி வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்று மக்கள் பார்வையில் நான் பட்டுக்கிட்டே இருக்கணும், ரெண்டு பையன் வேறு இப்படி சொல்லிட்டான். அதனால் யோசனை பண்ணிவிட்டு நான் அங்கே போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு கிளம்பிட்டேன். எல்லாரும் கிளம்பி போயிட்டே இருக்கிறாங்க, நானும் போயிட்டே இருக்கேன். ஆனால் என் மனசுக்குள்ளே ஒரு ஓரத்தில் ஏன்னா ஒரு 2-3 பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்களே அப்படின்னு ஒரு யோசனை வந்துச்சு. யாரெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க அப்படின்னா கதீஜா, மீராமா, அப்துல்லா இவங்கெல்லாம் என்னை எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க அந்த மயானத்தில், அந்த அர்த்தராத்திரியில் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. நான் வந்து இது வரைக்கும் அந்த மயானம் பக்கம் போனதில்லை. இருந்தாலும் நான் வருவேன்னு எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா அவங்க இறந்து போயிட்டா கூட என்னையே தான் அவங்க கவனிச்சுட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி என் மனசு சொல்லுச்சு. நடந்து போய்கிட்டே இருக்கிறோம், மயானம் வந்துருச்சு. அப்படியே கண்ணு கட்டி தூர வரைக்கும் அப்படியே என்னவோ மயான அமைதின்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி அமைதியாக இருக்குது. ஆனால் அந்த உள்ளுக்குள்ளே அந்த மயானத்துக்குள்ளே குண்டும் குழியுமா இருக்குது. ஒரு சில இடம் பள்ளமாக இருக்குது, ஒரு சில இடம் மேடாக இருக்குது. இப்படி ஒரு சில இடத்துல நல்லா ஏதோ கொட்டி வச்சுருக்காங்க, இப்படியெல்லாம் இருக்குது. அதையெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன் நுழைவாயில நின்று. மறுபடியும் கதீஜாவோட, மீரம்மாவோட, அப்துல்லாவோட ஞாபகத்தோட அந்த பள்ளி குழந்தைகளோட ஞாபகம் கூட வந்துச்சு. நான் அப்படியே உன்னிப்பாக பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். மயானத்துக்குள்ளே காலடி எடுத்து வைக்கிறேன். எல்லாரும் வந்து இழுத்து காதோடு சேர்த்தி மப்ளரை சுற்றிருக்காங்க. ஆனால் எனக்கு என்னமோ உடம்பு ரொம்ப சூடாகிற மாதிரி இருக்குது. மப்ளர் அப்படியே தணிச்சு விட்டுக்கிட்டு அப்படியே உள்ளே போகிறேன். ஒரு நீல வெளிச்சம் சுற்றிலும் பரவி இருந்துச்சு. அந்த வாசம் ஒன்று எங்கிருந்தோ வந்துச்சு. ஒரு சந்தன மரம் நிற்கிற மாதிரி தெரிஞ்சுது. திரும்பி பார்க்குற, சுகமா இருக்கீங்களா அப்படின்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. குரலை கேட்டு நாலா பக்கமும் பார்க்குற, யாருமே இல்லை. அந்த சிரிப்பொலி வேற கேட்டுச்சு. அது நினைவுல தங்கி இருக்கிற குரலா இருந்துச்சு. அது மறக்க முடியாத சிரிப்பொலியா இருந்துச்சு. எந்த திசையிலேருந்து வந்ததுன்னு தெரியாம தடுமாறிட்டு இருக்கும்போது இங்க பாருங்க அப்படின்னு சொல்லி குரல் கேட்டுது. கதீஜா சந்தன மர கிளையில தொங்கிட்டு இருந்த ஊஞ்சல்ல ஆடிக்கிட்டு இருக்கிறான். அவளை முதல் முதல்ல பார்க்கும்போது எந்த ட்ரெஸ்ஸில் இருந்தாலோ அதே ட்ரெஸ்ஸில் இருந்தான். நான் முத முதல்ல எங்கள் வீட்டுக்கு வேலை பண்ண வர்றப்போ ஒரு நாள் சாயந்தரம் நேரம் தான் அவளை பார்க்குறேன். நான் யாரு அப்படின்னு சொல்லி அவன் என்னை கேட்குறான். என்னை சோதிச்சு பார்க்குறான். கதீஜா அப்படின்னு. ஆஹா, ஞாபகம் இருக்கு போல இருக்குதே, உங்களுக்கெல்லாம் சூப்பு எரியக்கூடிய மாங்கொட்டை தானே நான்லாம் அப்படின்னு சொல்லி அவ சொல்கிறான். பேச தெரியாத ஊமை மாதிரி அடுக்கலைக்குள்ளே கிடந்த இவளா இப்படியெல்லாம் திடமா பேசுறான் அப்படின்னு நான் வியந்து போனேன். நான் அப்படி நினைக்கலையே. <laughs> தகப்பன் இல்லாம வாதம் பிடிச்ச அம்மாவை காப்பாத்துறதுக்காக கஞ்சிக்காக உங்க வீட்டுல வேலைக்கு சேர்ந்தேன். உணாந்தரமா உன்னை கட்டிக்கணும்னு தான் நினைச்சேன். நினைச்சா போதுமா? அப்படியே குறுகி போயிட்டேன். என்னெல்லாமோ ஆசை வார்த்தை சொன்னேன். புத்தி கெட்டு நானும் நம்பிட்டேன். அந்த நேரம் எனக்கு அப்படியெல்லாம் சொல்ல தோணுச்சு. ஒரு குழந்தைய நான் பிரசவித்திருந்தேன்னா இப்போ அதுக்கு 1.5 வயசு இருந்திருக்கும். நீ எடுத்தது அவசர முடிவு அப்படின்னு நான் சொன்னேன். கல்யாணமாகாம ஒரு குழந்தைய பெற்று வச்சுக்கிட்டு யார் மூஞ்சில முழிச்சிட்டு வாழ முடியும்? அவ கண்ணிலிருந்து பறந்த அந்த நெருப்பு என் மேலே பட்டுன்னு சொல்லி ஒதுங்கி நிற்கிறேன். என்னை ஒன்றும் செஞ்சிடாத அப்படின்னு நான் கெஞ்சுறேன். செய்யணும்னா உன்னை நானா கல்யாணம் பண்ணிக்குவேன்னு நினச்சேன் அப்படின்னு கேட்டியே, அன்னைக்கே உனக்கு சாப்பாட்டில் விஷம் வச்சு கொண்டிருப்பேன். தப்பு நடந்து போச்சு கதீஜா.
யாருக்கு தப்பு? என்னோட தப்பு தான். நீ செஞ்ச தப்புக்கு அரளி விதை அரைச்சு குடிச்சிட்டு நான் மாச்சுக்கிட்டேன். இங்கேயும் தொந்தரவு பண்ண வந்துட்டியா? ஆண்டவனே, நீ அவரை மன்னிச்சாலும் கூட நான் அவரை மன்னிக்க மாட்டேன். என் உடம்பு என் மனசுல அப்படி துடிக்குது. நான் உன்னை மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி முகத்துக்கு நேராக துப்புற மாதிரி இருக்கு. அவன் பயந்து போய் இந்த பக்கம் நகுந்து அந்த ஊஞ்சலோட கைத்தை பிடிக்கிறான். என்னை விரிச்சு பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு பார்வை தெரிஞ்சது. வேற யாரும் இல்லை, மீராமா தான். என்னப்பா ரொம்ப சொத்து சேர்த்துட்ட போல இருக்கே அப்படின்னு கேள்வி வந்துச்சு. என் கொலையை பிடுங்கி எடுக்கிற மாதிரி அதிர்ச்சி. விளப்பத்திரத்தில் அவளோட கையொப்பம் வாங்கின சாயந்தர நேரம் வீட்டில இருந்து அவளை தெருவில் இறக்கி விட்ட அதே உடையில இருந்தா. அவ கண்ணில் அப்படியே கண்ணீர் வந்து வந்து பள்ளம் உருவாகி இருக்கும் இல்லையா, ஒரு கொலை மாட்டை, அது காணப்பட்டுச்சு. எனக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப பாவமாக இருந்துச்சு. என் ஊட்டை இடிச்சிட்டு மாடி வீடு கட்டினியே. இல்லை இல்லை, அது ஒரு சின்ன வீடு தான். இங்கே வந்துமா போய் சொல்கிற? நாங்கள் இங்கே கிடந்தாலும் அங்கே உள்ள செய்தி எனக்கு தெரியாமல் இருக்குமா? 3 மாடியில் கொஞ்சம் பெரிய வீடு தான். என்னோட மகளுக்கு தலைப்பிரசவம் பார்க்கத்தானே உன் வீட்டுக்கு வந்த பணம் வாங்குறதுக்கு 3000 ரூபா தானே கடன் வாங்கினேன். திருப்பி தந்தப்ப நீ 10 வட்டி போட்டு கணக்கு பெருக்கி சொன்னையே. உனக்கு தான் 10 வட்டி, மற்றவங்களுக்கெல்லாம் 12 வட்டி அப்படின்னு நான் சொன்னேன். மாதம் 10 வட்டி கொடுத்து கொடுத்தே நான் எப்படி ஆயிட்டேன். எனக்கு முதல்ல நீ கொடுக்குறப்ப தெரியாதே. அச்சிச்சோ, நாட்டு நடப்பு தெரியும்னு நான் நினச்சேன். மகளை ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகிற பரபரப்பில் நீ நீட்டுன அந்த வெறும் பத்திரத்தில் கையெழுத்து போட்டுட்டேன். 3000க்கு 30,000ன்னு எழுதி என் சொத்தையே முழுசையும் பிடுங்கிட்டியே. வெறும் பத்திரத்தில் கையெழுத்து வாங்குறது வழக்கம் தானே, அதுக்குன்னு 3000க்கு 30,000ன்னு எழுதலாமா? என்ன பண்ண? போலீஸ்காரங்க, அந்த கட்சி நிதி அதிகாரிங்க எல்லோருக்கும் கொடுத்தது போக எனக்கு ஒரு 3000 வட்டியும் தான் மிஞ்சிச்சு. அவளோட பார்வை ரொம்ப கொடூரமாக இருந்துச்சு. பயந்து போய் பின்வாங்கினேன். பயப்படாத அப்படின்னு அவ சொன்னான். இல்லை, கண்ணை பார்க்க பயமாக இருக்குது. பயமாக தான் இருக்கும். போலீஸ்காரங்களை கொண்டு வந்து நீ என்னை தெருவில் இறக்கி விட்ட பிறகும் கூட ஒரு மண் வீட்டில் போய் குடியிருந்த. படுத்திருந்த என் மேலே சோறு இடிச்சு விழுந்து என் உசுறு போயிருச்சு. உன்னை பார்க்க எனக்கு பயமாக இருக்குது, மன்னிச்சுக்கோ. முன்ன வந்த உங்களுக்கு ஆறுதல் சொல்லத்தான் நாங்கள் இங்கே திரண்டு வந்திருக்கோம். ஆமாம், உனக்கு முன்னதான் நான் வந்துட்டேன். ஆனால் நீ வரப்போகிற நாள் தூரத்தில் இல்லை. உங்கள் ஆறுதல் எங்களுக்கு நிம்மதி கொடுக்காது. உறங்காமலேயே உங்களை வருஷம் முழுக்கம் சாபம் போட்டுக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னு மீரம்மா சொன்ன உடனேயும், சாபம் போடாத 45வது வார்டில் வேட்பாளராக நான் நிற்கிறேன், ஆண்டவன் மன்னிச்சாலோ நாங்கள் மன்னிக்க மாட்டோம் அப்படின்னு சத்தம் போட்டு சொன்னாங்க. ரொம்ப அதிர்வாக இருந்துச்சு. கொஞ்ச நேரத்தில் பொத்துன்னு காலடியில் என்னமோ விழுற மாதிரி இருந்துச்சு. அந்த நடுக்க அதிர்வு விளக்குறதுக்கு முன்னாடி ஒரு அதட்டல் கேட்டது. வந்தையா அப்படின்னு. அப்துல்லா அப்படின்னு. அப்துல்லா தாண்டானா அப்துல்லா. நம்ம சின்ன பிள்ளையிலிருந்து கோழிக்காய் விளையாடினோம், நண்பர்களாக வளர்ந்தோம். அதனால தான் அதனால தான். என்ன அதனால தான்? இல்லை, பணம் விஷயமா இருந்ததுனால எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் புத்தி கெட்டு போச்சு. என்னையுமா தெரியல, எனக்கு புத்தி கெட்டு பேதலிச்சு போச்சு. கதீஜா தற்கொலை செஞ்சதை கேட்ட உடனேயும் நீ ஓடி போயிட்ட. பயந்து யாரும் அவ பக்கத்தில் போகல. நான் போய் அவளோட பிளவுஸுக்குள்ள கையை போட்டு அவ போலீஸுக்கு எழுதி வச்சிருந்த காகிதத்தை எடுத்து எரிச்சிட்டேன். காகிதம் போலீஸ் கைக்கு சிக்கியிருந்தா நீ இன்னைக்கும் கம்மி பண்ணிட்டு தான் இருந்திருக்கணும். திடீர்னு ஜன்னி வீட்டில் இறந்து போயிட்டான்னு சொல்லி அந்த நைட்டோட நைட்டாக புதைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டேன். இல்லை இல்லை, நீ செத்து போவேன்னு நான் நினைக்கல. தந்த பணத்தை திருப்பி கேட்டதுனால என்னை கொன்னுட்டியே. பணம் கேட்டு தொல்லை தந்துட்டே இருந்தேன். அப்போ வந்த கோவத்தில் ஒரு 2 தட்டு தட்டுன்னு தான் சொன்னேன். அது அந்த 3000 மீராமாவுக்கு நான் கொடுத்துட்டேன். அவள் தரல, நான் என்ன செய்யறதுன்னு தெரியல. என் பையனுக்கு காலேஜ் அட்மிஷனுக்கு வச்சிருந்த ரூபா, அவன் படிச்சிருந்தானா இன்னைக்கு ஏதோ ஒரு வேலைக்கு போயிருப்பான். இன்னைக்கு என்ன பண்ணுறான்? என்ன பண்ணுறான்னா, அவனை அடிக்கடி அந்த டாஸ்மார்க்கில் பார்ப்பேன். படிக்க முடியாமல், படிக்கிறதுக்கு காசு இல்லைங்கிறதுனால அவன் கெட்டு சீரழிஞ்சிட்டான். இப்போ கூட ஒன்றும் கெட்டு போகலை. எனக்கு நான் வந்து வட்டி வாங்குறதுக்கு அவனை வேலைக்கு கூட சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட வேலைக்கு சேர்றதுக்கு அவன் செத்தே போகலாம், பிராந்தி குடிச்சு செத்தே போகலாம். மன்னிச்சுக்கோ, தப்பு நடந்து போச்சு. அப்துல்லா, நம்ம 45வது வார்டு வேட்பாளராக நினைக்கிற, எனக்கு ஓட்டு போட உன் பொஞ்சாதி பிள்ளைங்க கிட்ட நீ கனவுல ஏதாவது சொல்லப்பா அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். நீ ஒரு பணிவும் காட்ட வேண்டாம்டா. ஆண்டவன் மன்னிச்சாலும் நான் உன்னை மன்னிக்க மாட்டேன். ஏண்டா கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா? என்னையும் கொன்னுட்டு எங்கிட்டே வந்து வெக்கமே இல்லாமல் என் பையனையும் என் வீட்டுக்கார அம்மாவையும் ஓட்டு போட சொல்லி சொல்லுன்னு சொல்றியே அப்படின்னு சொல்லி காரி துப்புனான். கொஞ்ச நேரம் கழிச்சு நிறைய பறவைகள்லாம் மேலே பறந்து வந்த மாதிரி இருந்தது. கண்ணு கூசி அப்படியே ஒளி மேலேருந்து கீழே வந்து விழுந்தது. அந்த வெள்ளை சீருடையில குழந்தைங்க, பள்ளி குழந்தைங்க நிறைய பேர் வந்தாங்க. எங்களுக்கு தெரியுதா அப்படின்னு கேட்டாங்க. அந்த மறைஞ்சு போற மாதிரி இருந்துச்சு. எனக்கு யாருன்னே தெரியல. நாங்கள் பிறந்தது சேரியில தான், ஆனால் இப்போ இங்கே தான் இருக்கோம். இப்போ ஞாபகம் இருக்கா? சத்துணவு கூடத்தில் வாந்தி எடுத்து நாங்களே தான். வருத்தப்படுறேன். வீட்டில் தின்ன தீவனம் இல்லாமல் தானே சத்துணவு தின்ன முனிசிபாலிட்டி பள்ளிக்கூடத்துக்கு சேர்ந்தோம். அந்த அப்துல்லா தான் கலப்படம் வழியை சொன்னா. மக்களே, எங்களை மக்களேன்னு சொல்லாத, கூப்பிடாத, பொய் சொல்லாத. எங்களுக்கு முன்ன அவரும் இங்கே வந்தாச்சே, எங்களை அவரு தான் வரவேற்றாரு. அப்படியா, தவறுக்கு வருந்துற. உங்கள் வீடு இப்போ இங்கே தான். இந்த வழுக்கந்தலையும் தானே உங்கள் ஹெட்மாஸ்டர்? ஆமாம். அவர் எங்கிட்ட நிறைய துட்டு வாங்கினாரு. கலப்பட உணவு அப்படிங்கிறது அவருக்கு தெரியுமா? தெரியும்ல, அவருக்கு நல்லா தெரியும். உன்னை எப்படி விட்டாங்க? துட்டு தான், அரசியல் செல்வாக்கு தான். ஆண்டவன் தண்டிக்க மாட்டானா? தண்டனையிலிருந்து தப்பிக்கத்தானே தூவாவிலேயே கலந்துக்க வந்தேன். ஓ, இது புது கணக்கு நாளா? எங்களுக்கு ஆறுதல் சொல்ல வந்தீங்களா? நான் 45வது வார்டு வேட்பாளராக நிற்கிறேன். உங்கள் வாப்பா உங்கள் அம்மாவுக்கு பட்டா நிலம், எனக்கு ஓட்டு போட்டால் கிடைக்கும். கனவுல போய் ஏதாவது கருணை காட்டுங்க மக்களே அப்படின்னு சொன்ன உடனேயும், சீ, இங்கே கூட வந்து எப்படி நீ எல்லாம் மனுஷனா அப்படின்னு காரி உமிழ்ற ஓசை கேட்டுது. அந்த மாணவர்கள் அப்படியே மறைஞ்சு போயிட்டாங்க. நான் பார்த்துக்கிட்டே நின்றுட்டு இருந்தேன்.
ஒரு நீல ஒளி எல்லா பக்கமும் பரவ ஆரம்பிச்சுது. அங்கிருந்து திரண்டு வந்த மக்கள் எல்லாம் போயிட்டே இருந்தாங்க. ஓரங்கள்ல குடிசைகள் நிறைஞ்ச இடைவெளி பள்ளிவாசல் முற்றத்துல முடிவுட்டுருச்சு. பூட்டப்பட்ட பள்ளிவாசலை இருள் கவ்வி இருந்துச்சு. என்ன பண்றேன்னு தெரியாத அந்த பனி ஈரப்படுத்தியிருந்த ஆற்று மணல்ல போய் உட்கார்ந்த. உள்ள பத்திக்கிட்டு இருந்த நெருப்பு தணியவே இல்லை.